Gudiyatham அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் ஆனி மாதத்தை முன்னிட்டு பெண்களின் 508 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவிலின் ஆனி மாதத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தரணம்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தியாலம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகளுக்கு பின் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பெண்கள் விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து பால்குடங்களை தலையில் ஏந்தியவாறு சென்றனர். நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்ற பால்குட ஊர்வலம் ஸ்ரீ கெங்கையம்மன் கோவிலில் சென்றது. பின்னர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஊர் நாட்டாமை சம்பத், நகர்மன்ற உறுப்பினர் தேவிகி கார்த்திகேயன், தர்மகர்த்தா பிச்சாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.